அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து பணம் சேரணும், தங்க நகை வந்து சேரணும், அடகுல இருக்கக்கூடிய நகை சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி அதுக்குண்டான ஒரு அற்புதமான சேர்க்கை வந்து இருக்குது. என்னென்ன சிறப்பு இந்த நாளில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 21ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டிற்கும் குபேரர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு குபேரருக்கு உரிய எண்ணான 5 அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தின் 5ங்கிற தேதியில நமக்கு வந்திருக்குது. அடுத்ததாக குரு பகவானுக்கு உரிய 3ங்கிற எண் இந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி இதில் வர 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு கிடைச்சிருது. இப்படி அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய எண்ணானது அந்த தமிழ் தேதியிலையோ ஆங்கில தேதியிலையோ வரும்போது அது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வந்து இருக்குது. இன்று முழுவதுமே இது இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் இந்த பூச நட்சத்திரம் வரும்போது அதை வந்து நம்ம குரு புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதே பூச நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரும்போது அதை வந்து நம்ம ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாக இந்த நாட்களில் நம்ம ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து நல்லபடியாக முடியும். அதாவது எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் முடியும், மேலும் மேலும் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தங்கம் வாங்குறதோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு ரெஜிஸ்டர் பண்ணணும், ஒரு லேண்டு வாங்கணும் அப்படிங்கும்போது இது எல்லாமே நீங்கள் இந்த நாளில் கண்ணை மூடிட்டு வந்து பண்ணலாம். இதுவும் திரிபுஷ்கர யோகமும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்று கிடையாது, வேறு வேறு. இந்த முறை நமக்கு மொத்தம் 3 திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குது. ஆனால் ஏன் அதை பற்றி நான் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே நம்ம தங்கம் வாங்குறதுக்கான நேரத்தில் அது வரல. எப்போ பார்த்தாலும் நள்ளிரவில் வர மாதிரி இல்லைன்னா அதிகாலையில் வர மாதிரி இருக்குது. பெஸ்ட்டான டைமிங் ஒன்று இருக்குது. அது வரும்போது நான் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து வீடியோ போடுறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த நாளை வந்துட்டு கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த நாளில் குருவாரை நேரமான மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு ரூபாயை ஒரு 3 இடத்துல வச்சோம் அப்படிங்கும்போது தொழில் வளர்ச்சி அடையும், தங்கம் சேரும், பொண்ணும் பொருளும் பெருகும் அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அந்த பரிகாரத்தை கூட செய்யுங்க. இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இருந்தாலும் பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இதை செய்யாது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், அனைவருமே செய்யலாம். இந்த பதிவிலே உங்களுக்கு நான் ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். ரீசெண்ட் டேஸாக ஏன் இந்த ஆஃபீஸில் இருக்கிற பீப்புளுக்குன்னு இதிலே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்மணிகள் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, டீச்சர்ஸாக இருக்கீங்க, இல்லைன்னா ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க. அந்த மாதிரி சமயங்களில் உங்களால் ஒரு சில பரிகாரங்களை செய்ய முடியாமல் போகுதுன்னு ரொம்ப வந்து வருத்தப்பட்டீங்க. அதனால தான் உங்களுக்கும் இதிலே சொல்லிட்டோம் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த டைமை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குவீங்க இல்லையா, அதுக்காக தான். சரி, மேலும் இப்போ நான் சொல்கிறத செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேக்ஸிமம் நான் சொன்ன அந்த 3 டைமுக்குள்ளே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மதியம் 1 to 2, இல்லைன்னா இரவு 8 to 9, இல்லைன்னா மாலை 5 மணிலேருந்து 9. சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாணயம். அது மட்டும் இல்லாமல் குபேரருக்கு அர்ச்சனை செய்யறதுக்கும் நம்ம 5 ரூபாய் நாணயம் தான் வந்து பயன்படுத்துவோம். இன்றைக்கி அவருக்குரிய நாளும் இருக்குது, அவருக்குரிய எண்ணானது இந்த தமிழ் தேதியிலும் இருக்கிறதுனால இந்த காசு எடுத்துக்கிறது மிகவும் பொருத்தமாக இருக்கும்னே சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ முதல்ல ஆஃபீஸில் இருக்கிறவங்க இது எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த 5 ரூபாயை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, மொபைல்லலாம் வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு 2 உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிட்டு கண்களில் வந்துட்டு ஒத்தி எடுத்துக்கோங்க. உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அதுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் இந்த 5 ரூபாயை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் 5ங்கிற நம்பர் இருக்குது இல்லையா, அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து வச்சுட்டு வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரால் இந்த காசை வந்து நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அதாவது இடது கை ஆள்காட்டி விரலில் இந்த குருமேட்டு பகுதியில் இந்த காசு இருக்கும், வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இதை நம்ம அழுத்தி பிடிச்சுக்குவோம். இப்போ இந்த ரெண்டே ரெண்டு எழுத்தை வந்து சொல்லுங்கள். அது என்ன எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம், தம், தம். இது பார்த்திங்கன்னா குபேர ரகசியம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ரெண்டே எழுத்து மந்திரம், பீஜ மந்திரம் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா அது கணக்கெல்லாம் இல்லை, நீங்களே வந்து ஒரு 11 முறை 27 முறை இந்த மாதிரி வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சொல்லிவிட்டு இப்போது இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் தனியாக ஒரு ரேக்கில் வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு பேப்பரில் கூட நீங்கள் இதை மடித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதே மாதிரியே வந்து இந்த காசு எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள இடத்துல வச்சுட்டு வலது கை ஆள்காட்டி விரலால் அழுத்தி பிடிச்சிட்டு இதே தம் அப்படிங்கிற 2 எழுத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எப்போதுமே மஞ்சத்தூள் டப்பாவில் சில்லறை காசு இருக்கிறது வந்து நல்ல ஒரு பணவரவை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. மற்ற காசுகளை நம்ம போடுறதை காட்டிலும் குபேரருக்கு உகந்த இந்த 5 ரூபாய் காசை போடும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் மஞ்சத்தூள் டப்பாவில் போட்டு வச்சுருங்க. ஏற்கனவே அதில் ஏதாவது காசுகள் போட்டு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த காசை நீங்கள் இன்றைக்கி ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதை எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இந்த காசை வந்துட்டு நீங்கள் இதில் போட்டுருங்க. நீங்கள் வைக்கக்கூடிய இந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக இருக்கிறதுனால இனி கடகடன்னு உங்கள் வீட்டில் தங்கம் சேர்வதற்கான யோகம், பண வரவு அதிகரிக்கிறதுக்கான யோகம் எல்லாமே வந்துட்டு தேடி வரும். நீங்களே வந்து அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். இப்போ ஆஃபீஸில் இருந்தவங்க இதை மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் தானே மடித்து வச்சுருந்தீங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 8 to 9 மணிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படிங்கும்போது அந்த டைமில் உங்கள் வீட்டில் வந்துட்டு இது போல் மஞ்சத்தூள் டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை போட்டு வச்சுருங்க. இல்லைங்க நாங்கள் வரத்துக்கே லேட் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு தூங்குறதுக்குள்ளே இந்த 5 ரூபாயை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. போடும்போது நீங்கள் இந்த பேப்பரோடு சேர்த்து போட வேண்டாம். பேப்பர் எடுத்து வெளியில் வீசிடுங்க. வெறும் இந்த காசை மட்டும் நீங்கள் இதுக்குள்ளே வந்து போட்டு வைங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஜஸ்ட்டு வந்து 5 ரூபாயை நம்ம மஞ்சத்தூள் டப்பாக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். இது மாதிரி பரிகாரம் நம்ம சேனலில் நிறைய வந்து 2 ஆண்டுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்த சேர்க்கை வந்து அந்த நாட்களில் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா குபேரருக்குரிய அந்த எண் இந்த தேதியில் வந்திருக்குது, குரு பகவானுக்கு உரிய எண் இந்த தேதியில் வந்திருக்குது, மேலும் குரு புஷ்ய யோகம் வந்து இருக்குது. இது எல்லாமே ஒரே நாளில் வரது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் வந்து கிடையாது. நம்ம சில விசேஷமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இது உங்களுக்கே வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த நாள். அதனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னாலும் கூட இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.